ரத்தம் சாரி டா நான் உன்னை எத்தனையோ வாட்டி சொன்னேன் நீதான் நம்ப மாட்டேன்ட்ட வேற வழி இல்லாம டெமான்ஸ்ட்ரேஷன் பண்ணி காட்ட வேண்டியதா போச்சு என்ன மன்னிச்சிடுறா இந்தா ரத்தத்தை தொடச்சுக்கோ தொடச்சியா நடிச்சு போய் டியூட்டி பாரு போ இன்னொரு செய்தியை பாரு இன்னொன்னா பத்து வயது சிறுவன் ஆஸ்பத்திரியில் அனுமதி விளையாடும் போது செங்கல் படாத இடத்தில் பட்டது இதுல என்னடா இருக்கு இதெல்லாம் நடக்கிறது தானே செங்கல் எப்படி படாத இடத்துல படும் இப்ப உதாரணத்துக்கு <laughs> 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 <laughs>

நடந்துகிட்டு வரும்போது கையெழுத்து வாங்குற பழக்கத்தை எங்க கத்துக்கிட்டீங்க முதலாளி என்னடா குட் மார்னிங் சொல்லிட்டு போறியா இல்ல பேட் மார்னிங் சொல்ல வந்தே சொல்லிட்டு போ இந்த கெட்டப் உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கு थैंक यू டா ஆனா உங்களுக்கு ஒரு செட்டப் இருக்கதே மறச்சிட்டீங்களே அதான் நல்லல என்னடா உளறற 25 ವರ್ಷಗಳ முன்னாடி நல்லா யோசிச்சு பாருங்க உங்களுக்கு ஏதாவது கள்ள தொடர்பு அதான் நீங்க வரையி வச்ச ஓவியம் ஒண்ணு அஞ்சு அடி ஏழு அங்கலத்துல வந்து உட்கார்ந்து வந்து பாருங்க ஓவியமா என்ன உளறற அங்க பாருங்க உங்க பாப்பா பாத்தீங்க

பாருங்க இப்ப உடன ஆரம்பிச்சிட்டீங்க உடனடியா வாணியம்பாடி டாக்டர் கிட்ட போய் காசு நீ கீரை வாங்கி சாப்பிட்டாதான் காசை கரெக்ட் பண்ற வழியே உங்களுக்கு தெரியும் நீ டாக்டர் தெரியும்பூத்த போய் பாருக்கு உங்க வீக் பேசுறியா அவ்வளவு இவ்ளோ ஒத்தி ரெண்டு இடத்துல பிரிச்சு வச்சு விளையாடுறீங்க நான் என்ன பார்சல் சர்வீஸ் நடத்துறேன் அப்படின்னா ஆசை நான் ஒரு தொழிலாளியா இருந்து உழைச்சு முன்னுக்கு வந்தனால்தான் இன்னைக்கு இவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்கேன் அதே போலதான் என் பொண்ணு வரணும்னு ஆசைப்படுறேன் அதனால தான் அவ்ளோ இன்டர்வியூ குறைச்ச சொன்னேன்

ஏண்டா குட் மார்னிங் சொல்றதுல காலையில் என்னடா இவ்வளோ குழப்போம் பாப்பா ஏதோ வயது வரையும் சொல்லிருச்சு நீங்க சீக்கிரமாக இன்டர்வியூ ஆரம்பிச்சு சீக்கிரமாக முடிச்சிருக்காங்க ஆ ஆ உங்க பேரு மிஸ் லாரா இல்ல எஸ் சார் அஜய் ஜே என்னது அசிங்கம் பிடிச்ச மாதிரி லாரா கோரான்னுட்டு அது லாரின்னு கூட பேரை மாற்றி வச்சுக்கோ அதையெல்லாம் நீ கண்டுக்க கூடாது உனக்கு கூட தான் சூசைன்னு பேர் இருக்கு அதை மாற்றிக்க சூ சூ ஆமா தமிழ்நாட்டில் எத்தனையோ அழகான தமிழ் பேர் இருக்கிறப்போ லாரான்னு ஏ ஒரு இங்கிலீஷ் பேர் வச்சுருக்குங்க நீங்க நினைக்கிறது தப்பு சார் லாராங்கிறது தமிழ் பேரு லாரா தமிழ் பேரா என் அம்மா பேரு லாவண்யா அப்பா பேரு ராஜேஷ் ரெண்டு பேரோட பர்ஸ்ட் லெட்டர் தான் என்னோட பேரா வச்சிருக்கேன் பாத்தீங்களா திஸ் இஸ் கால்டு பண்பாடு கால் மாதிரி கர்ட்டன் கிளத்ல கரெட்டு போட்டு இருந்தாலும் கல்ச்சர்னு வரும்போது அந்த கண்ணை எரிய இங்க டச் பண்ணிட்டீங்க மேடம் நீங்க ஹோட்டல் ஹோட்டல்ல என்னது லண்டன்ல இது என்ன இருக்கு இந்த சப்பல பண்றதை தான் கல்யாண மண்டபத்திலே சொல்லி தராங்க இல்ல இதுக்காக லண்டனுக்கு போணுமா இவளுக்கு தான் அறிவு இல்ல இவங்க அப்பனுக்கும் அறிவு இல்ல டேய் என்ன அறிவு பத்தி நீ பேச கூடாதா வேலைக்கு வந்த பூசல கழுத்துல கட்டற டைய தூக்கி இடுப்புல கோமணமா கட்டنا பைதானடா நீ தேவையில்லா ஜர்க்கடா இதெல்லாம் முதல்ல இவ்வளவு நேரம் பொண்ணை திட்டுனா பொறுத்துக்கிட்டேன் ஆனா இப்ப அவளுடைய அப்பனை அவமதிக்கிறான் இதனால பொறுத்துக்கிட்டு சும்மா இருக்க முடியாது நீங்க ஊன் ஒரு வார்த்தை சொல்லுங்க மேடை யாரென்ற உண்மையை நான் இப்பவே போட்டு பேக் டோர் ஓகே

வாயில துணி சட்டையடுத்துட்டா முதலாளி காலையில் டிஃபன் சாப்பிடலாம் ஆண்டிக்கு போடுறதுக்காக எடுத்து வாஷிங் மிஷின் அதெல்லாம் தேவையில்லாத விஷயம் அந்த பொண்ணு களத்தை வெளியே இதுக்கு தான் சொன்ன முதலாளி உண்மையை சொல்ல போறேன்